வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவிலிருந்து நிலா அன்கோ வீட்டுக்கு வர சேரன் வீடு பயங்கரமான அமைதியும் வருத்தமுமா இருக்கு. நிலா ரொம்பவே வருத்தமா உட்கார்ந்துருக்க. அவங்க மனசுல சேரன் சொன்னது ஞாபகத்துல வருது. யாருக்கு யார் கூட கல்யாணம் நடக்கணும்னு ஆண்டவன் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க. எனக்கு எந்த வருத்தமும் இல்லப்பா, அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் சேரன் சொன்னது அவங்க மனசுல ஓடுது. குருக்கள் இந்தாப்பான்னு தாலியை நீட்ட அத கண்கள்ல வலியோட சேரன் கையை நீட்டி வாங்கிட்டதை நினைச்சு பாக்குறாங்க. சேரன் வழக்கம் போல வேலைக்கு போயிட்டு கையில பேக்கோட வர சோழன் அவர் கூட வண்டியில வந்திருக்காரு. நிலா எழுந்து நிக்க, என்னப்பா எல்லாரும் ஒன்னா ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஓ, பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சரி, நான் போய் கை கால் முகம்லாம் கழுவிக்கிட்டு வரேன் அப்படின்னு எதுவுமே நடக்காத மாதிரி சேரன் போயிட நிலா தான் தாங்க முடியாம அழறாங்க. டேய், அண்ணன் ஏதாவது சொன்னுச்சான்னு பாண்டியன் சோழன் கிட்ட கேட்க, அண்ணே இன்னைக்கு நடந்ததை பத்தியெல்லாம் பெருசா கண்டுக்கவே இல்லடா. நான் தான் அண்ணன் வருத்தப்பட்டுட்டு இருக்க போகுதுன்னு அண்ணனை பார்க்க போயிருந்தேன். ஆனா அண்ணன் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லடா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க ரிஃப்ரெஷ் ஆகி வந்த சேரன், மத்தியானத்துக்கு பெருசா எதுவும் சமைக்க முடியல, சாப்பாடு வெளியே வாங்கி கொடுக்க சொல்லி பல்லவன் கிட்ட சொல்லியிருந்தேன்ப்பா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டியாப்பான்னு சேரன் கேட்க நிலா ரொம்பவே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சு, அண்ணே சாரி அண்ணே, என்னை மன்னிச்சிருங்க அண்ணே. பதறி போற சேரன், ஏமா என்னாச்சு, ஏன் அழுவுறேன்னு கேக்குறாரு. சாரி அண்ணே அப்படின்னு மறுபடியும் அவங்க அழுதுகிட்டே கேட்க, அண்ணி என்ன நீ அழாதீங்க அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க, எப்பா இந்தாப்பா முத நீ கையை கீழே இறக்கு, சொல்றேன்ல கையை கீழே இறக்குப்பா, என்னப்பா பண்ற, என்னப்பா அப்படின்னு சேரன் பதறிக்கிட்டு இருக்க, என்னடா அப்படின்னு பாண்டியனும் சோழனும் ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க. சத்தியமா உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு தான் நான் நினைச்சேன், இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லைண்ணே அப்படின்னு நிலா தேம்பி தேம்பி அழ, அடட அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ ஏன் இவ்வளவு வருத்தப்படுற அப்படின்னு சேரன் கேட்க, ஏங்க விடுங்க, கார்த்திகா இப்படிதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இந்த முறை நாங்களும் அவங்கள நம்பிட்டோம், அவங்க அப்படி பண்ணதுக்கு நீங்க என்னங்க பண்ணுவீங்க, அழாதீங்கன்னு பாண்டியனும் முத தடவையை ஆறுதல் படுத்துறாரு. நிலா நிக்காம அழுதுகிட்டே இருக்க, இங்க பாருப்பா, யார் மேலே எந்த தப்பும் இல்லப்பா. இப்ப என்ன, நாம கொஞ்ச நேரம் கோவில்ல உட்கார்ந்து இருந்தோம், நானும் கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது, இன்னைக்கு கோவில்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தோம்னு நினைச்சுக்கிறேன், நீ அழாதப்பாங்கிறாரு சேரன். நிலா சமாதானம் ஆகாம அழுதுகிட்டே இருக்க, நீ அழுவுறதுதான்ப்பா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இங்க பாரு எனக்கும் கண்ணெல்லாம் கலங்குது அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணி அழாதீங்க அண்ணி, என்னன்னு பாத்துக்கலாம் அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்ல, சாரி உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு நிலா அழ, ஐயோ விடுப்பா, உன் உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது, இங்க பாரு நீ எப்படி அழுவுற பாரு, டேய் சோழா சொல்லுடா அப்படின்னு சேரன் சொல்ல சோழன் பக்கத்துல வர்றாரு. ஏங்க அதெல்லாம் யாரும் ஒண்ணும் நினைச்சுக்கலங்க, அங்க பாருங்களேன் வாசல்ல செம்மையா காத்தடிக்குது, வாங்கங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ் ஏர் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ரிலாக்ஸாக இருப்பீங்க. ஏங்க வாங்கங்க, நான் சொல்கிறேன்ல வாங்க ப்ளீஸுங்கன்னு சோழன் கூப்பிட, போப்பா கொஞ்சம் வெளியே போயிட்டு வாப்பா போப்பா அப்படின்னு சேரனும் சொல்ல, சோழன் முன்னாடி நடக்க பின்னாடி நடக்கிறாங்க நிலா. சேரனுக்கும் கண்கள்ல இருந்து கண்ணீர் வழியுது. தொடச்சிக்கிட்டு அவர் உள்ளர போறாரு. ஏங்க விடுங்கங்க, எதுக்குங்க இதுக்கு போய் இவ்வளவு அழுதுட்டு இருக்கீங்க? நீங்க நல்லது நினைச்சுதான் பண்ணுனீங்க, ஆனா இதெல்லாம் என்னங்க நம்ம கையிலயா இருக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, நான் அவங்க வருவாங்கன்னு ரொம்ப நம்பினேன், ஆனா இப்படி வராம போவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு நிலா சொல்ல, ஏங்க நாங்களும் தாங்க நினைக்கல, உங்களை விட அண்ணனை விட எனக்கு தாங்க இதுல ரொம்ப நஷ்டம் அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா சோழனையே பாக்குறாங்க. என்னங்க அப்படி பாக்குறீங்க? நிஜமா தாங்க சொல்றேன், நீங்க பாட்டுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அந்த குருக்கள் கிட்ட தாலி வாங்க சொல்லியிருந்தேன். தங்கம் விற்கிற விலைக்கு அரை பவுனுக்கு 50,000 ரூபாய் கேக்குறாங்கங்க. அப்புறம் நானே கடைக்கு போய் பேசி 20,000 ரூபாவுல 2 கிராம் வெயிட்ல சின்னதா ஒரு தாலி வாங்கினேன். அதுங்க மொத்தமா எல்லா செலவையும் சேர்த்து ஒரு 25,000 ரூபாய் ஆயிடுச்சு. ஆனா அப்போ என் கையில 6,000 ரூபாய் தாங்க இருந்துச்சு. இந்த பிசினஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனைங்க. எப்பவும் கையில கேஷ் இருந்துகிட்டே இருக்காதுல்ல, காசை ரொட்டேஷன்லயே விட்டுருப்போமா? டக்குன்னு கேட்டதுமே 25,000 ரூபாய் எடுக்க முடியல. அங்க இங்கன்னு கடன் வாங்கி தாங்க எல்லா செலவையும் பண்ணினேன். இப்ப சொலையா 25,000 ரூபாய் போச்சு இல்லைங்க அப்படின்னு சுயநல சோழன் பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு காசு வேணும்னா நான் கொடுக்கவான்னு நிலா கேட்க, ஐயோ என்னங்க நீங்க, நான் காசு கேட்கறதுக்காகலாம் சொல்லவே இல்லைங்க, என்னோட நஷ்ட கணக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தான் சொன்னேன், அவ்வளவுதான். நீங்க என்னங்க என்ன சொன்னாலும் நான் வேணா காசு கொடுக்குறேன் நான் வேணா காசு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அவ்வளவு வச்சிருக்கீங்களா என்னங்கிறாரு சோழன். ஆமா, அன்னைக்கு நாம நகையை அடகு வச்சோம்ல, அதுல உங்ககிட்ட கொடுத்த காசு போக மீதி என்கிட்ட அப்படியே தான் இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க, நான் சும்மா இவ்வளவு செலவாயிடுச்சுன்னு சொன்னேங்க, அவ்வளவுதாங்க. எல்லாமே கார்த்திகா இன்னைக்கு வந்துருவாங்க, அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்துருன்ற நம்பிக்கையில தாங்க பண்ணினேன். ஏமாத்திட்டாங்க, என்ன பண்றது, பரவாயில்ல விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சோழன் சொல்ல, காசு போனது பிரச்சனை தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா என்னைக்கா இருந்தாலும் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கும்ல, அப்ப அந்த தாலியை யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். உங்களுக்காக உங்க அண்ணன் எவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு, அன்னைக்கு வீட்டு வாசல்ல ஸ்டேஜ் எல்லாம் போட்டு ரிசப்ஷன்லாம் பண்ணாருல்ல அப்படின்னு நிலா சொல்ல, தலையாற்ற சோழன், நீங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட் கரெக்ட், அண்ணனுக்காக வாங்கின தாலி ஒரு நாள் கண்டிப்பா யூஸ் ஆகும். ஆனா எனக்கு நடந்தது ஊரை ஏமாத்துறதுக்காக நாம போட்ட ஒரு நாடகம், அதெல்லாம் ஒரு கல்யாணமாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமா இதெல்லாம் என்னோட தப்பு தான், இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருக்கலாம், வீணா உங்க எல்லாருக்கும் நான் கஷ்டத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு நிலா அப்பாவியா சொல்ல, ஏங்க ஏங்க மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துலயே போய் நிக்காதீங்க, விடுங்கங்க, நீங்க அண்ணன் நல்லதுக்காக தானே எல்லாமே செஞ்சீங்க. ஏங்க விடுங்க, நீங்க எனக்காக, என் வீட்டுக்காக, எங்க அண்ணனுக்காக யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொன்றா பண்ணும்போது அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏங்க எப்படிங்க என் குடும்பத்து மேலேயும் என் அண்ணன் மேலேயும் உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்கு அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா, என்னைக்கா இருந்தாலும் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். அப்படி நான் கிளம்பிட்ட பிறகு இந்த வீட்டை பொண்ணு தங்காத வீடுன்னு யாரும் பேசிடக்கூடாதுல்ல. இப்ப போனேன்னு வைங்களேன், மூணாவதா வந்த பொண்ணு இந்த வீட்டை விட்டு போயிடுச்சு, கொஞ்ச நாள் கூட தங்கலன்னு ஊர்ல எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்த பிறகு நான் இங்கிருந்து கிளம்பி போனா யாரும் அப்படி சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு நிலா மனசுல இருக்கத சொல்ல அதிர்ச்சி ஆகிற சோழன் அதை மறைச்சுக்கிட்டு, ஏங்க ஏங்க அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுனீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்காக இல்லைங்க, சேரண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் இதெல்லாம் பண்ணினேன். ஆனா இதுவும் ஒரு காரணம்தான் அப்படின்னு நிலா சொல்ல டென்ஷன் ஆகிற சோழன், போங்க போங்க, போய் உள்ள போய் ஃபீல் பண்ணுங்க போங்க, உங்களை சமாதானப்படுத்த வெளியே கூட்டிட்டு வந்தேன் பாத்தீங்களா, என்ன சொல்லணும் அப்படின்னு கத்த, ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாங்க நிலா. போங்க, ஒன்னும் இல்லைங்க, போய் அண்ணனும் தங்கச்சியும் மாறி மாறி ஆறுதல் சொல்லிக்கோங்க, போங்க போங்க அப்படின்னு கடுப்போடு சொல்ற சோழன் நானே போறேன்னு போயிடுறாரு. வசமா வந்து மாட்டிக்கிட்ட நிலா என்ன செய்யறதுன்னு புரியாம நிக்கிறாங்க. மறுநாள் காலையில சோழன் ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்க, பல்லவனும் பாண்டியனும் இன்னொரு பக்கம் உட்கார்ந்துருக்காங்க. வெளியே வர்ற சேரன், டேய் என்னடா என்ன எல்லாரும் அப்படி அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க, மணி என்ன ஆகுது, எல்லாரும் குளிச்சு வேலைக்கு கிளம்பணும்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க நிலா ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க. அதை விட என்ன, முதல்ல நீ ஓகேவான்னு பாண்டியன் கேக்குறாரு. டேய் நான் ஓகே தான்டா, நேத்தே நான் அதை சொல்லிட்டேன்ல, இன்னும் அதையே பேசிட்டு இருக்கீங்க, விடுங்கடா. அப்புறம் சைட்ல ஏகப்பட்ட வேலை இருக்குடா, அதனால பெருசா சமைக்க முடியல, வெஜிடபிள் ரைஸு, ராய்த்தா, அப்புறம் பல்லவா உனக்கு பிடிச்ச காலிஃபிளவர் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கேன், எல்லாரும் சாப்பிடுங்கிறாரு சேரன். அண்ணா சாப்பாட்டை விடுனே, காலையில எந்திரிச்சதுல இருந்து எனக்கு காஃபி கூட போட்டு தரலனே அப்படின்னு சோழன் சொல்ல அங்க நின்னுட்டு இருக்க நிலா சோழனை முறைக்கிறாங்க. ஆமா இல்ல மறந்துட்டே இல்ல, இரு இரு போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ளர போக கோவமா திரும்புற நிலா, ஏங்க கோவில் வரையிலும் போய் கல்யாணம் நின்னு எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கு கொஞ்சமாவது ஸ்பேஸ் கொடுக்குறீங்களா? உடனே காஃபி போடு சமன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏங்க நீங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு திட்டுறாங்க நிலா. ஏங்க நான் சமைக்கலாம் சொல்லவே இல்லைங்க, காஃபி தாங்க கேட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல நிலா கடுப்போட, அப்படியா, அப்ப சாப்பாட்டுல கையை வைங்க, அப்ப இருக்க உங்களுக்குன்னு மிரட்டுறாங்க. இந்தாடா அப்படின்னு காஃபியை கொண்டு வந்து சோழன் கையில கொடுத்துட்டு உங்களுக்கு வேணுமான பாண்டியனையும் பல்லவனையும் பார்த்து கேட்கிறாரு. அவங்க வேணான்னு தலையாட்டிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வச்சு சொல்லுடா அனீஷ் அப்படிங்கிற சேரன், வந்துட்டாங்களா? ஆ சரி சரி சரி, நான் சோழனை கேட்டு சொல்றேன்டா அப்படின்னு போனை வைக்கிறவரு சோழா அப்படின்னு கூப்பிட அண்ணங்கிறாரு.
அனீஷோட அம்மா அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு சென்னையை சுத்தி காட்டணும்னு அனீஷ் ஆசைப்படுறான். ஒரு வண்டி சொல்றியா, இல்ல நீ ஃப்ரீயா இருந்தா நீயே கூட்டிட்டு போயிட்டு வந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சேரன் சொல்ல, சரின்னு நானே கூட்டிட்டு போயிட்டு வரேங்கிறாரு சோழன். அப்போ நடேசன் வீடு வரை உறவு வீதி வரை மனைவின்னு பாடிக்கிட்டே உள்ளர போறாரு. இல்லனா பசங்க யாராவது அனுப்பி வைக்கிறேன்னு சோழன் சொல்றாரு. சுகம் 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 ஒரே வீணை அப்படின்னு பாடிக்கிட்டே கிச்சனுக்குள்ள வந்த நடேசன் பாத்திரத்துங்களை உருட்டுறாரு. என்ன சமைச்சிருக்குன்னு பாக்குறாரு. என்னப்பா பசிக்குதா சாப்பிடுறீங்களான்னு சேரனு பின்னாடியே வந்து கேட்க, என்னடா சமைச்சு வச்சிருக்கேன்னு கேக்குறாரு அவரு. பிரிஞ்சி ராய்த்தா காலிஃபிளவர் பொரியல்னு சேரன் சொல்ல, ஒரு தட்டை எடுக்கிற ஒரு 2-3 கரண்டி சாதத்தை அள்ளி போட்டு ராய்த்தாவை அள்ளி போட்டுக்கிட்டு சேரன் கையில மொண்ட செம்பு தண்ணியை வாங்கிக்கிட்டு கடகடன்னு ஹாலுக்கு வர்றாரு. தோல்ல இருக்க துண்டு எடுத்து சு சு அப்படின்னு ஏதோ கோழியை விரட்டுற மாதிரி கீழே இருக்க தூசியை தட்டிட்டு இருக்காரு. அப்படியே சப்புன்னு நடு வீட்டுல பப்பரக்கான்னு உட்கார்ந்துகிட்டு சாப்பிட ஆரம்பிக்க, சோழன் பாத்தீங்களா அப்படின்னு நிலா கிட்ட ஜாடையா பாத்துட்டு இருக்க, நிலாவும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்காப்பான்னு சேரன் கேட்க, என்ன பிரியாணியா வச்சிருக்க, சாதாரண பிரிஞ்சி தானே, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாய் நிறைய அள்ளி துணிச்சிட்டு இருக்காரு. அண்ணே அவரை விடுனே, ஆமா உனக்கு கார் எப்ப வேணும்னு கேக்குறாரு. ஒரு 10 மணிக்கு கிடைச்சா சரியா இருக்குண்டாங்கிறாரு சேரன். 10 மணிக்கான சேரன் கேட்டுட்டு இருக்க, ஒரு நாளைக்கு எவ்வளோடா ஆகுங்கிறாரு சேரன். காலையில 10 மணில இருந்து ராத்திரி 7 மணி வரைக்கும் சுத்தணும், அப்பதான் ஓரளவுக்கு கவர் பண்ண முடியும், எப்படி கூட்டி பார்த்தாலும் 4000 வரும்னேங்கிறாரு சோழன். 4000 ரூபா ஆகுமாடா, 4000 ரூபாய் அதிகமா தெரியுதேடா, கொஞ்சம் பார்த்து சொல்லேங்கிறாரு சேரன். அண்ணே இதுவே வேற யாராவது கேட்டிருந்தா 5000 6000ன்னு கேட்டிருப்பேன், நீ கேட்கறதுனால தானே 4000 ரூபா சொல்றேன் அப்படின்னு சோழன் சொல்ல, 4000 அனீஷால செலவு பண்ண முடியுமான்னு தெரியல, நான் அவன்கிட்ட கேட்டு சொல்றேன், ஆனா நீ கொஞ்சம் குறைக்க முடியுமான்னு பாரு அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே அது கொஞ்சம் கஷ்டம்ங்கிறாரு சோழன். அண்ணே அந்த தமிழும் ஹிந்தியும் கலந்து பேசுவாரு அவர் தானே, அவர் தானே அனீஷ்னு நிலா கேட்க, ஆமாப்பா நம்ம வீட்டுக்கெல்லாம் கூட வருவானே அவன் தான், அவனோட அம்மா அப்பா எல்லாம் பீகார்ல இருந்து வந்திருக்காங்க, ராமேஸ்வரம் அங்க இங்கன்னு நிறைய இடம் போயிட்டு தான் இங்க வந்திருக்காங்க. அனீஷ் பாவம் ஏற்கனவே ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, திரும்புற நிலா, ஏங்க அண்ணன் தான் ஏற்கனவே கேக்குறாருல, நீங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்லங்கிறாங்க நிலா. ஏங்க இதுக்கு மேல குறைக்க முடியாதுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, உங்க வண்டி தானேன்னு கேக்குறாங்க நிலா. சாப்பிட்டுட்டு இருக்க நடேசன் தொண்டையில அப்படியே சாப்பாடு சிக்கிக்குது. அவர் விக்கி போய் பார்க்க, நீங்க நினைச்சா குறைக்க முடியாதா அப்படின்னு நிலா கேட்க, சோழன் மென்னு முழுங்கிட்டு, இல்லைங்க நான் போனா பரவாயில்ல, வேற ஒரு டிரைவர் தான் அனுப்பணும், அவன் காசு கேட்பான்ல அப்படின்னு பில்டப் கொடுக்க, ஏங்க சரிங்க டிரைவருக்கும் பெட்ரோலுக்கும் காசு கொடுத்துடுங்க, வண்டி உங்க டிராவல்ஸ் வண்டி தானே, அதை ஃப்ரீயா பண்ணி கொடுக்கலாம்ல, நீங்க தானே ஓனரு அப்படின்னு நிலா பேசிட்டு இருக்க, நடேசன் அடுத்த வாய் எடுக்கிறவரு அப்படியே அந்த இடத்துல விட்டுறாரு. ஓனரா, யார் ஓனருன்னு அவர் கேட்க, நீ கொஞ்சம் பேசாமன்றவரு டக்குன்னு நிறுத்திக்கிற சோழன், நீங்க கொஞ்சம் பேசாம சாப்பிடுறீங்களா அப்படின்னு சோழன் சொல்ல, ஏமா இவன் ஓனர்னு உங்ககிட்ட சொல்லி வச்சிருக்கானா அப்படின்னு நடேசன் கேட்க, ஆமா இவர் தான் ஓனரு அப்படிங்கிறாங்க நிலா. எதுக்கு ஓனருன்னு நடேசன் கேட்க, டிராவல்ஸ்க்கு ஓனரு.
அப்படின்னு நிலா சொல்ல, எந்த டிராவல்ஸ்க்கு ஓனருன்னு கேக்குறாரு நடேசன். என்னம்மா நீ இப்படி வெள்ளந்தியா இருக்க, எதை சொன்னாலும் நம்பிடுவியா அப்படின்னு நடேசன் கேட்க, ஐயையோ அப்படின்னு தலையில கைய வச்சுட்டு குனிஞ்சிக்கிறாரு சோழன். பாண்டியனும் பல்லவனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. எங்க ஓனர் சார், உங்க மூஞ்சிய கொஞ்சம் காட்டுங்க. ஏமா இந்த மூஞ்சிய பார்த்தா உனக்கு ஓனர் மாதிரி தெரியுதா அப்படின்னு நடேசன் கேட்க, நிலா அவர் முகத்தை திரும்பி பாக்குறாங்க. அவ்வளவுதான், சோலி சுத்தமா முடிஞ்சது அப்படின்னு பாண்டியனும் பல்லவனும் சொல்லிட்டு இருக்க, எப்பா சாமி சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே கிளம்புறீங்களான்னு கும்பிடு போடுறாரு சோழன். ஏண்டா இருடா, உண்மை தெரிய வேண்டாம், நீ ஏதேதோ சொல்லி வச்சிருக்க. இதோ பாருமா, இவன் ஓனரும் கிடையாது ஒன்னும் கிடையாது, இவன் ஒரு டிரைவர் டிரைவர் டிரைவர், டூரிஸ்ட் வண்டி ஓட்டுற ஒரு டிரைவர் அப்படின்னு சோழன் சொல்ல, சிரிப்பை மறைக்கிறதுக்கு வாயை கைய வச்சு மூடிட்டு இருக்காங்க பாண்டியனும் பல்லவனும். தலையில கைய வச்சுட்டு குனியிற சோழன், டேய் சிரிச்சிங்கன்னா பாருங்கடான்ற மாதிரி அவங்கள மிரட்டுறாரு. நிலா சோழனையே முறைச்சிட்டு இருக்க, அவன் ஓனர்லாம் இல்லைங்க, டிராவல்ஸ்ல வாடகைக்கு வண்டி ஓட்டுறான், யாராவது கார் டிரைவரா கேட்டா வாடகைக்கு வண்டி ஓட்ட போவான், உங்க வீட்டுக்கே அவன் டிரைவர் வேலைக்கு தானே வந்தான், அப்புறம் எப்படி அவனை நீங்க ஓனர்னு நம்புனீங்கன்னு எங்களுக்கே தெரியலங்கிறாரு பாண்டியன். டென்ஷன் ஆகுற நிலா, ஏங்க இவர் அப்படியெல்லாம் சொல்லலைங்க, சொந்தமா டிராவல்ஸ் வச்சிருக்கேன், ரொம்ப தெரிஞ்சவரு, நம்பிக்கையான ஆள் வேணும்னு கேட்டாரு, அதனாலதான் நானே வந்தேன்னு சொன்னாரு. ஏங்க அப்படித்தானே சொன்னீங்க அப்படின்னு நிலா கேட்க, எழுந்திருக்கிற சோழன், ஏங்க நீங்க இப்படி எத்தனை கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஒரே ஒரு பதில் தாங்க, அப்ப உங்களை யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, நீங்க வீட்டுக்கெல்லாம் இப்படி வந்து தங்குவீங்கன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பாக்கலங்க, எதுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட உண்மையை சொல்லணும்னு தான் நான் சொல்லல, பல கஸ்டமர் கிட்ட பல கதையை நான் சொல்லியிருக்கேங்க, அதே மாதிரி தாங்க உங்ககிட்டயும் சொன்னேங்கிறாரு சோழன். நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட கேட்டேன்ல, இன்னும் ஏதாவது பொய் சொல்லியிருக்கீங்களா, இருந்தா இப்பவே சொல்லுங்கன்னு சொன்னேன்ல, அப்ப என்ன சொன்னீங்க? இது வரைக்கும் சொன்ன எல்லா பொய்க்கும் மாட்டிக்கிட்டேன், இதுதான் லாஸ்ட்னு பக்கம் பக்கமா பேசுனீங்க, ஆனா மறுபடியும் ஒரு பொய், சி அப்படின்னு நிலா சோழனை திட்டிட்டு இருக்க, ஓகே சூப்பரா கோத்து விட்டாச்சு, பட்டாசு வெடிக்கட்டுங்கிற மாதிரி ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்காரு நடேசன். ஏங்க அப்படின்னு சோழன் ஏதோ சொல்ல வந்துட்டு சொல்ல முடியாம நிக்கிறாரு. அண்ணே அண்ணே மாட்டிட்டு முழிக்கிறத பாத்தியா அப்படின்னு பல்லவன் கேட்க, இப்பவும் ஏதாவது ஒரு பொய்யை அடிச்சு விடாம இருந்தா சரிதான்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, விடுப்பா அவன் கிடக்குறாங்கிறாரு சேரன். இல்லன்னே நான் வந்து 3 மாசம் ஆச்சு, இத்தனை நாளா அந்த பொய்யை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு, அது தப்பு தானேன்னு கேக்குறாங்க நிலா. தப்பு தான் நீ, பெரிய தப்பு தான் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் சும்மா இருடான்னு பல்ல கடிச்சிட்டு கத்துறாரு சோழன். டேய் சும்மா இருங்கடாங்கிறாரு சேரனும். டேய் சோழா அப்படின்னு சேரன் கூப்பிட அண்ணேங்கிறாரு. இனிமேலாவது இப்படி அடிச்சு விடுறதெல்லாம் விடுடா, எதுவா இருந்தாலும் உண்மையை பேசி பழகு, புரியுதான்னு கேட்க, ஆ சரிண்ணே, இனிமே நான் பொய்யே சொல்ல மாட்டேனே, பிராமிஸ் அப்படின்னு கையில அடிச்சு அவரு சத்தியம் பண்ண ஹரிச்சந்திரன் பிராமிஸ் பண்ணிட்டாரு, இனிமே எல்லாரும் நம்பிருங்கப்பான்னு கிண்டலா சொல்றாரு பாண்டியன். அப்படியே போட்டேன்னா அப்படின்னு சோழன் திரும்ப, டேய் சும்மா இருங்கடா ரெண்டு பேரும். அப்பா அவன் தான் சத்தியம் பண்ணி சொல்றான் இல்லப்பா, இனிமே பொய் சொல்ல மாட்டான்பாங்கிறாரு சேரன் நிலா கிட்ட. இல்லனே, இனி நான் இவரை நம்பவே மாட்டேன், உங்க சங்காத்தமே எனக்கு வேண்டாம், ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ரூம்குள்ள போய் கதவை பட்டார்னு அடிச்சு சாத்திடுறாங்க. ஏங்க தெரியாம சொல்லிட்டேன் நிலா, தெரியாம சொல்லிட்டேங்க அப்படின்னு சோழன் கெஞ்சிட்டு இருக்க பெரிய ஏப்பமா விடுறாரு நடேசன். அப்பா அப்படின்னு கடுப்போட திரும்ப, அப்பாடா இப்பதான் வயிறும் மனசும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு திருப்தியா சொல்லிட்டு எழுந்திருக்கிறாரு நடேசன். நிலா பின்கட்டுல ட்ரெஸ் அலசிக்கிட்டு இருக்க மெதுவா வர்றாரு சோழன். அவரு பக்கெட்ல கை வைக்க வர, அதை வைங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நிலா கத்த, ஏங்க கோவமா இருக்கீங்களான்னு கேக்குறாரு சோழன். நான் ஏன் உங்க மேல கோவமா இருக்க போறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஷால உதறிட்டு இருக்காங்க நிலா. ஏங்க எல்லாமே ஒரே நேரத்துல சொன்ன பொய் தானேங்க, அதுக்காக தனித்தனியா வச்சு செய்யாதீங்க, பாவம்னு மன்னிச்சு விட்டுருங்களேன் அப்படின்னு சோழன் கெஞ்சலா கேட்க, அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, உங்க விஷயத்துல நீங்க என்ன வேணும்னாலும் போய் சொல்லிக்கோங்க, என் விஷயத்துக்கு நீங்க வராத வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க டிரைவரா இருங்க, ஓனரா இருங்க, டிராவல்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு கார் கம்பெனிக்கு கூட ஓனரா இருங்க, எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு நிலா சொல்ல, இங்க பாருங்க நீங்க கோவப்படலன்னு சொல்லிட்டு எவ்வளவு கோவப்படுறீங்க பாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, எனக்கு புரியவே இல்லைங்க, நான் என்ன இந்த வீட்டுல ஒரு 3 மாசமா இருக்கேனா? எல்லாரையும் எனக்கு தெரியும், மத்த 3 பேரும் ஒழுங்கா இருக்காங்க, நீங்க மட்டும் ஏங்க இவ்வளவு பொய் சொல்றீங்க? கூட இருக்கவங்க கிட்ட எப்படி கூசாம பொய் சொல்லணும்னு தோணுது உங்களுக்கு அப்படின்னு நிலா கேட்க, நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, நான் திருவண்ணாமலையில சொன்ன பொய் தானேங்க இதெல்லாமே, அப்ப நீங்க யாருன்னா எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஓகே சரி நான் உங்க லாஜிக்குக்கே வர்றேன், முன்னாடிலாம் என்னை தெரியாது, அதனால நீங்க பொய் சொன்னீங்க, இப்பதான் என்ன நல்லா தெரியும்ல, உங்க வீட்டுல முழுசா 3 மாசம் இருந்திருக்கேன், ஆனா நான் இப்ப கேட்டாலும் சொன்ன பொய்ய நீங்க மெயின்டைன் தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப கூட திருவண்ணாமலைக்கு போகும்போது ஒரு வண்டியை வர சொன்னீங்க, அது ஏன் டிராவல்ஸ் வண்டின்னு என்கிட்ட சொல்லி சொல்லி ரெஜிஸ்டர் வேற பண்ணீங்க, அதெல்லாம் எதுக்கு பண்ணுனீங்க அப்படின்னு நிலா கேட்க, எதுக்கு பண்ணுனேன் அப்படின்னு மெதுவா சொல்லிட்டு இருக்காரு சோழன். எனக்கு கடுப்பு ஆகுது, யோசிக்க யோசிக்க எனக்கு கோவம் தான் வருது. இதுல பைத்தியக்காரி மாதிரி உங்க டிராவல்ஸ்ல வேலை பாக்குறேன்னு வேற கேட்டேன், அப்ப கூட நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, உங்களை நினைச்சாலே எனக்கு கடுப்பா இருக்கு, இனிமே தயவு செஞ்சு என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு நிலா கத்திக்கிட்டு இருக்க திரு திருன்னு முழிச்சு சோழன் சினுங்கிட்டு, ஏங்க இப்படிலாம் சொல்றீங்கிறாரு. சினுங்காதீங்க, கன்றாவியா இருக்கு, நான் சொன்னா சொன்னதுதான், இனி இந்த வீட்டுல நான் எல்லார் கூடயும் பேசுவேன், ஆனா உங்களோட நான் பேசவே போறதில்ல, இனிமே நீங்க யாரோ நான் யாரோ, இப்படி பொய் சொல்ற ஆளெல்லாம் பார்க்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு நிலா கத்த, ஏங்க கொஞ்சம் கோவிச்சுக்காம என் பக்கம் இருக்க நியாயத்தையும் கேளுங்க, நீங்க சொன்ன மாதிரியே நீங்க இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் தான், ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சுதாங்க அப்படின்னு தன் பக்கத்து நியாயத்துக்காக மண்டையை கழுவ முயற்சி பண்றாரு சோழன். ஓ சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால நீங்க சொல்லல அப்படின்னு நிலா கேட்க ஆமாங்கிறாரு சோழன். 24 மணி நேரமும் நீங்க பிஸியா தான் இருந்திருக்கீங்கல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல, அதனால உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல இல்ல? இதே வீட்டுல உங்க கண்ணு முன்னாடி சும்மா தானே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். எத்தனையோ வேலைக்காக நீங்களும் நானும் கார்ல போயிருக்கோம், அப்ப கூட உங்களுக்கு சந்தர்ப்பம் சொல்றதுக்கு கிடைக்கல அப்படின்னு நிலா கேட்க, அப்படி இல்லைங்க, நீங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட டிராவல் வச்சிருக்கதா சொன்ன பொய்யே எனக்கு ஞாபகம் இல்லைங்க. எல்லா கஸ்டமர்கிட்டையும் அடிச்சு விடுற மாதிரி தாங்க உங்ககிட்டயும் அடிச்சு விட்டேன். ஏங்க நான் சொன்ன பொய் எனக்கே ஞாபகம் இல்லைங்க, அப்புறம் எப்படிங்க நான் உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்ல முடியும்? அதாங்க ஃபர்ஸ்ட் காரணம்னு பொய் மூட்டை சோழன் சொல்ல நிலா முகத்தை திருப்பிக்கிறாங்க. ரெண்டாவது, உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கான ஸ்பேஸ நீங்க எனக்கு கொடுக்கவே இல்லை. நான் உங்ககிட்ட வந்தாலே இந்த வீட்டை விட்டு போறேன், டைவர்ஸ் வாங்க போறேன், வெளியே தனியா வீடு பார்த்து இருக்க போறேன், அப்புறம் ஹாஸ்டலுக்கு போறேன், இப்படியே தான் பேசுறீங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் லெவல்ல கூட நீங்க என்ன வச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க. நான் உங்களுக்கு யாருன்னே தெரியலங்க. சேரன்னா உங்களுக்கு அண்ணன், பல்லவன் உங்களுக்கு தம்பி மாதிரி, பாண்டியனை கூட ஒன்னா சேர்த்துக்கிட்டீங்க. இவ்வளவு ஏங்க என் அப்பா கிட்ட கூட நல்லா பேசுறீங்க, ஆனா என்ன மட்டும் ஒரு ஆளா கூட நினைக்க மாட்டேங்கிறீங்கல்ல, என்ன ஒரு ஃப்ரெண்டா கூட நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. இதுல எங்க எப்படி என்னன்னு நான் வந்து உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன் சொல்லுங்க அப்படின்னு சிம்பத்தி கிரியேட் பண்றாரு சோழன். எல்லாத்துக்கும் இப்படி ஒரு நியாயம் வச்சிருப்பீங்களே, அது எப்படிங்க? முன்னாடியே யோசிச்சிருவீங்களா இல்ல கேள்வி கேட்கும் போது உடனே யோசிச்சு சொல்லிருவீங்களான்னு நிலா ஆச்சரியமா கேக்குறாங்க. ஏங்க நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா? என்ன ஒரு ஃப்ரெண்டா கூட நினைக்காத ஒரு ஆள்கிட்ட உண்மையை சொல்லி என்னங்க ஆக போகுது அப்படின்னு நிலா தான் ஏதோ குற்றவாளிங்கிற மாதிரி பேசி கொண்டு வந்து நிறுத்துறாரு சோழன். நிலா அமைதியா இருக்க, பாருங்க நான் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது, அதனாலதான் இப்படி அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, வேண்டாம் எனக்கு இந்த கதையெல்லாம் வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு ஏத்த மாதிரி லாஜிக்கலா யோசிச்சு எப்படி டைப் டைப்பா பேசுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இனி உங்களோட எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் வேண்டாம், அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன். பேசுனா தானே பிரச்சனை, இனி பேச்சையை நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற நிலா கடகடன்னு வீட்டுக்குள்ள போக, ஏங்க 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 நான் சொல்றதை கேளுங்க, ஏங்க துணியை ஊற வச்சுட்டு அப்படியே போறீங்களேங்க, ஏங்க ஏங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள பார்த்து கத்திக்கிட்டு இருக்காரு சோழன். யோச்ச இப்படி அசிங்கமா மாட்டிக்கிட்டியடா சோழா அப்படின்னு ஆள்காட்டி வரல அவரு.